அண்ணா வணக்கம்ண்ணா.
சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா?
இல்லைங்க.
ஏண்ணா?
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து அதிகமாக இருக்குது சார். அதனால தான் சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
எங்க பாக்குறீங்க இதெல்லாம்?
இதெல்லாம் வந்து இதில் தொலைக்காட்சியில் தான் சார்.
ஓகேண்ணா. இதெல்லாம் பார்க்கும்போது மனநிலை எப்படிண்ணா இருக்கு?
ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது சார்.
இதுக்கு முன்னாடிலாம் எவ்வளவு ஆட்சிகள் இருந்திருக்காங்க, அதை விட இப்ப ரொம்ப பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார்.
தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா?
சரியா இல்லை.
எதனால அப்படி சொல்றீங்க?
எங்கே பாரு ஒரே கொலை அதெல்லாம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
என்ன ஜாஸ்தியா இருக்கு? எங்க பாத்தீங்க?
பார்க்கல, பேப்பரில் பார்க்குறோம்ல, நம்ம இதை நேராக போய் பார்க்க முடியுமா? பேப்பரில் பார்க்குறது தான். தினமலர் பேப்பரில் போடுறாங்க, அப்பப்போ வாசிக்கிறோம். நிறைய ஒரு நாளைக்கு பார்த்தா ஒரே ஏகப்பட்ட கொலைகள் அதெல்லாம் தான் இருக்கு.
தமிழ்நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு சரியா இருக்குங்களா இன்னும் இல்ல அதை அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அதிகப்படுத்தணும்னு தான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும்.
எதனால?
பயமா இருக்கு, யார் என்ன செய்வாங்கன்னே தெரியலையே, அதனால தான்.
ஏன் நியூஸ் பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. நான் பொண்ணு வச்சிருக்கேன், அதனால தனியா அனுப்பவே பயமா இருக்கு. கூடவே வந்து கூடவே கூப்பிட்டு போறேன்.
இந்த மது போதைகள் அதிகமாயிடுச்சு, நாங்க அதை நீங்க பாக்குறீங்களா?
பாக்குறேன். ரயில்வே ட்ரெயின்ல வரும்போது அந்த வேலிங்க மாதிரி இருக்கிற இடத்துல நிறைய ஒரு 10-15 ஆம்பளை பசங்க உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு சொல்லணும்னு தான், ஆனா பயமா இருக்கு, என்ன பண்றது?
தனிப்பட்ட முறை நீங்க ஒரு தாயா இருக்கிறனால உங்களோட குழந்தையோட பாதுகாப்பு.
ஆமா, பயமா இருக்கு எனக்கு. நான் ஒரு பொம்பளை குழந்தைய வச்சிருக்கேன், எனக்கு பயமா இருக்கு. எங்கேயுமே தனியா அனுப்பவே பயமா இருக்கு. யார் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற பயம் எனக்கு நிறையவே தான் இருக்கு.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா இல்லையா சார்?
கண்டிப்பா இல்லை சார்.
என்ன சார் எடுத்தோன்னே எப்படி சொல்றீங்க?
வேற என்ன சார் சொல்லணும்?
நல்லா
எல்லாருக்குமே தெரியும். இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுடைய இது அராஜகம் எல்லாமே தெரியும். பெண்களுக்காக இருக்கட்டும், மது போதையாக இருக்கட்டும், போதை தடுப்பு சட்டம் ரொம்ப சரி கிடையாது. இங்கே எல்லாருக்கும் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பப்ளிக்காக இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல விஷயம் தெரியும். மதுவாக இருக்கட்டும் எல்லாமே.
உங்களால துணிந்து வெளியே போக முடியல. சின்ன சின்ன பசங்களாம் கஞ்சா போதையில இருக்காங்க.
அதுதான் சார் மெயின் ப்ராப்ளமே. சின்ன பெட்டி கடையில் வந்து சிகரெட் கிடையாது சார். இங்கே பக்கத்துலேயே எடுத்துக்கோங்க, இங்கே வந்து சுற்றி ஸ்கூல் இருக்கு. ஆனால் ஒரு கடையில் சிகரெட் கிடையாது. ஆனால் தெருமுனையில் எல்லா தெருமுனையிலையும் வந்து நீங்கள் நினைக்கிற கஞ்சான்ற பொருள் எல்லாம் கிடைக்க தான் செய்யுது. இது எல்லாருக்குமே தெரியும்.
இது மாதிரி தான் பண்ணுறாங்க பசங்களை. இந்த பொம்பளை பிள்ளைங்கனாவே பயமாக இருக்குது வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு. ஒவ்வொரு பிள்ளைங்க தைரியமாக இருக்கிற பிள்ளைங்க சமாளிச்சிக்குது, தைரியம் இல்லாத பிள்ளைங்க பயப்படுதுங்க. அதனால் வீட்லேயே அதுங்க கொஞ்சம் தைரியம் கொடுக்கணும். ஒரு சில இடத்துல அந்த மாதிரி இல்லை. அதில் பொத்தி பொத்தி வளர்க்குறதுனால அதுங்கன்னா அது வெளியில் போனாலும் அதுங்க அப்படியே பயந்து பயந்து அப்படியே வளர்த்து போகுது. ஒருத்தர் வந்து நிற்கிறான் பக்கத்தில், தைரியமாக அங்கேயே நிற்கணும். அங்கேருந்து விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடுதுங்க பயந்துன்னு. அந்த பயம் இருக்கக்கூடாது. அந்த பயம்னா வீட்டில் இருக்கிற பெற்றோருக்கும் கொஞ்சம் தைரியம் சொல்லி தரணும். வீட்டில் கொஞ்சம் அவங்க வந்து சந்தோஷமாக அவங்க ஃப்ரீடம் கொடுத்தாங்கன்னா அதுங்க கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதுங்களை அடக்கி அடக்கி இப்படி போகாத அப்படி போகாத இப்படி போனால் அந்த பயத்திலேயே அதுக்கு அப்படியே வாழ்ந்துடும்.
தமிழ்நாட்டுல போதையை எப்படிமா கண்ட்ரோல் பண்ணலாம் கவர்மெண்ட்?
எப்படிப்பா பண்ண முடியும்? விற்கிறத நிறுத்தணும்.
ஏன் நிறுத்த மாட்டாங்க?
வருமானம் போயிடும்ல, வருமானமே அதில் தானே உங்களுக்கு. காய்கறி விற்கிறத விட அதில் தானேப்பா வருமானம். இப்போ ரேஷன் கடையில் ஆம்பளைங்களை கொஞ்சம் ரேஷன் கடை போனால் போக மாட்டாங்க. அந்த கடையில் போய் பாரு எவ்வளோ லைன் நிற்கிறாங்க, குதிச்சு மிதிச்சு நின்று லைன் நின்று வாங்குறாங்க. எப்போ எப்போ காலையில் 5 மணி ஆனதை நீ 50 போடுறியா, நான் 50 போடுறேன், நீ 20 ரூபாய் போடுறியா, நான் 20 ரூபாய் போடுறியா, அப்படிதான். அது மெயினாக அவங்க கட்டுப்படுத்தினா தான் நம்ம கட்டுப்படுத்த முடியும். அவங்களும் பாதி பண்ணாங்கன்னா நம்ம பாதி முயற்சி எடுக்கலாம்.
இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி மீண்டும் வரணுமா, இல்ல உங்களை மாதிரி தாய்மார்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும்னு எதிர்பார்க்குறீங்களா?
நம்ம அது சொல்லவே முடியாதுப்பா.
உங்களுடைய தனிப்பட்ட
யார் வந்தாலும் சரி, என்னை பொறுத்தவரை பார்த்தா எங்கள் எம்ஜிஆர் காலத்தோட போயிடுச்சு. எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தோட போயிடுச்சு.
அம்மா இருக்கும்போது எப்படி இருந்தது?
கண்டிப்பாக பெண்களுக்கு ரொம்ப போலீஸ் ஸ்டேஷன் எத்தாந்து அவங்க தான். குழந்தைங்களை குப்பை தொட்டியில் போடுற பொம்பளை பிள்ளைங்களை அதுக்கு ஒரு ஹாஸ்டல் வச்சு தொட்டிலில் போடுறதுக்கு நாங்கள் வளர்த்துக்கிறோம் சொன்னது அவங்க தான்.
அம்மா.
ஆமாம், பொம்பளை பிள்ளைங்களுக்கு வளர்ந்தா இவ்வளோ பைசா தரோம், அவ்வளோ போடுறோம், குழந்தைங்க பேரில் பேங்க்கில் போட்டதும் அந்த மாதிரி தான். 6000 6000 பிள்ளைங்க முதல்ல போட்டாங்க, அப்புறம் 12,000 12,000 போட்டாங்க. ஏன் என் பொண்ணு மருமகளை கூட கேஎம்சி ஹாஸ்பிட்டல் குழந்தை பிறந்ததுக்கு போட்டாங்களே. 2 பொண்ணு இருந்தால் கண்டிப்பாக போடுவாங்க. அந்த திட்டத்தை எடுத்துன்னு வந்து அம்மா தான். சத்துணவு திட்டத்தை வந்து அவரு தான். எங்கள் குடும்பமே எம்ஜிஆர் ஆட்சி தான். எங்கள் குடும்பத்துலேயே 50 ஓட்டு அவருக்கு தான் இருக்கும். அப்போத்துலேருந்து
அம்மா இருக்கும்போது பெண்கள் மீது கை வச்சாங்கன்னா அது வேற மாதிரி நடந்துரும்.
வைக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க. முதல்ல வைக்க மாட்டேன், வைக்கிறதுக்கு பயப்படுவாங்க. மகளிர் குழு வந்தது, அதனால மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் வந்தது, அதுதான் அந்த மாதிரி தான். அதெல்லாம் வந்து பாதுகாப்பு நிறைய இருந்தது. இப்போ பாதுகாப்பே கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. இவங்க ஆட்சியில் பாதுகாப்பு இருக்காது. இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் இருக்காது. இப்போ விஜய் விஜய்ன்றாங்க கூட அதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம் அவர் மேலே பற்று இருக்கிறவங்க நடிகருங்கெல்லாம் வர சும்மா அதெல்லாம் அந்த நாள் நடிகர் வந்தாங்க, அது வழி வேற. இனிமேல் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. என்னை பொறுத்தவரையில அவங்க 2 பேரோட போச்சு, எம்ஜிஆரும் ஜெயலலிதா அம்மாவும்.
யாரு எவ்வளவு மிஸ் பண்றீங்க அவங்களை?
நிறையா, எவ்வளோன்னு சொல்லவே முடியாது, நிறைய. ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் அப்பா 86ல் இறந்தார், பாதி இடி விழுந்தது எங்களுக்கு. 87 எம்ஜிஆர் இறந்தார் டிசம்பர் மாதம். முழு இடி எங்கள் தலை விழுந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படி அழுதும். ஏன் நானும் எங்கள் தம்பி எங்கள் குடும்பமே அப்படி அழுது 87ல்.
நிம்மதியாக போக முடியல, பயத்தோடு தான் போக வேண்டியது.
பெண்களுக்கு எதிராக நிறைய கற்பழிப்பு தொடர்ந்து ஒரு 6 மாசம் என்ன இருக்கு?
அதுதான் நிறைய இருக்குது. கற்பழிப்புலாம் நிறைய இருக்குது. இப்போ பேப்பரில் பார்க்குறது தான், நேராக போய் நம்ம பார்க்க முடியுமா? பேப்பரில் போடுறாங்க, அடிக்கடி போடுறாங்க. டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு 4-5ஆவது இருக்குது.
இதெல்லாம் பார்க்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கு?
சட்டம் கொஞ்சம் சரியாக இல்லை. சட்டம் கொஞ்சம் கடுமையாக இருக்கணும். சட்டம் வந்து அவன் என்ன செய்கிறவன் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் சிறையில் இருக்கான், உடனே வெளியில் வந்துடுறான், திருப்பி அதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்க போகிறான். அதனால் சட்டம் வந்து இந்த இதில் இது பண்ணுற மாதிரி கை கால் அது மாதிரிலாம் எடுத்துடணும். அப்போ தான் பயப்படுவாங்க.
சார், இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்களா, இல்ல தெரிஞ்சு தெரியாம இருக்காங்களா?
அது ரெண்டும் சொல்ல முடியல அவங்களால. சில இடங்கள்ல நல்ல இதுவாக பண்ணுறாங்க, சில இடங்கள்ல ஒன்றுமே கண்டுக்கிறதே கிடையாது.
ரொம்ப ரொம்ப வந்து மோசமாக இருக்குது.
என்ன பிரச்சனைகள்லாம் நீங்க ஃபேஸ் பண்றீங்க?
எனக்கும் வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது. வெளியே வந்து அனுப்புறதே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
போதைப் பொருள் நிறைய ஆயிடுச்சுன்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
உண்மைதான் சார். அதான் அதான் அது அதாவது முன்னாடி புகையிலை அது மட்டும்தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து எது எதோ வந்து புதுசு புதுசாக சொல்றாங்க சார். அது நம்ம என்னன்னே வந்து புரிஞ்சிக்க முடியாத அளவில் இருக்குது சார். அதாவது வந்து இளைய சமுதாயம் ரொம்ப வந்து மோசமான சுச்சுவேஷன் இருக்குது சார். அதுதான் சார், வேற ஒன்றும் இல்லை சார்.
இந்த ஆட்சி மீண்டும் தொடரணுமா?
இல்லை சார், வேணாம் சார் இந்த ஆட்சி.